வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Thoothukudi துறைமுகத்திற்கு மும்பையில் இருந்து வந்த கப்பலில் இருந்த கண்டெய்னர் ஒன்றை சந்தேகத்தின் பேரில் Thoothukudi மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அதில் தடை செய்யப்பட்ட சீன பட்டாசுகள் இருந்தது. அதனை பறிமுதல் செய்த அதிகாரிகள் கடத்தலில் ஈடுபட்ட மும்பையை சேர்ந்த விகாஸ் ஈஸ்வர், மச்சந்திரா, Thoothukudi யை சேர்ந்த மைக்கேல் ஜாக்கோப் மற்றும் சூசை மாணிக்கம் ஆகிய 4 பேரை கைது செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களின் மதிப்பு 5 கோடி ரூபாய் என மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மதுரை அண்ணா நகரில் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார்.
அவங்களும் இந்த மக்களுக்கு இன்றைக்கு மக்களிடத்திலே மிக பிரபல்யமான கட்சி, ஆளுகிற கட்சியாக 25 ஆண்டுகள் இருந்திருக்கிறாங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, இது போட்டி யாருக்கு யாருக்கு அப்படின்றத நான் அன்னைக்கு என்ன சொன்னேன், நீங்க கேட்ட கேள்விக்கு பரீட்சை எழுதட்டும், இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அதுக்கப்புறம் மதிப்பெண் வைத்து நம்ம விவாதிப்போம்னு சொன்னோம். இப்போ அவரு ஒரு சங்கடத்துல இருக்கிறாரு. அவர் ஒரு சங்கடத்துல இருக்கிற போது நம்ம அதை பத்தி விவாதிப்பது மனித நேயமாக இருக்காது. ஆகவே அவர் அந்த துயர சம்பவத்திலிருந்து வெளியே வர வேண்டும். இப்ப அவர் கூட நேற்று அறிவிப்பு கொடுக்குறார், தீபாவளி யாரும் தவெக தொண்டர்கள் கடைபிடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்க மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் மிக தெளிவாக அந்த சங்கடங்களுக்கு காரணம் நம்முடைய தவெக கட்சி தலைவர் விஜய் அல்ல, அந்த சங்கடங்களுக்கு காரணம் நம்முடைய தவெக கட்சி தலைவர் விஜய் அல்ல, இந்த அரசினுடைய மெத்தன போக்கு, இந்த காவல்துறை நடவடிக்கையை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. ஏன்னா 3 ஸ்டேட்மெண்ட்டு, டிஜிபி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, நாங்க 1000 பேர் அறிவிச்சிட்டோம். ஏடிஜிபி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, 500 பேர் அறிவிச்சிட்டோம். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே பதில் சொல்ற ஒரு முதலமைச்சர் நம்ம இப்பதான் பாக்குறோம். 650 பேர் போட்டிருக்கோம் அப்படின்னு. இப்ப இது எது உண்மை?